ஹலோ ஆல், பிக் பாஸில் இப்போ சுபிக்ஷா ஃபேமிலி வந்து உள்ளே வந்திருக்காங்க. சுபிக்ஷாவோட அப்பா அம்மா, அதுக்கப்புறம் அவங்களுடைய பிரதர், சுபியோட அண்ணனும் தம்பியும். ஸோ தம்பி என்ன சொல்கிறாருன்னா, எல்லார்கிட்டேயும் தான் சொல்கிறாங்க, இந்த சாந்திரா வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க சுபிக்ஷாவை பற்றி. இந்த விஷயம் சொல்ல வரும்போது சுபியோட அப்பாலாம் வந்து ஏ வேணாடா சொல்ல வேண்டாம்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பாரு சொல்கிறாங்க. சரி, அப்போது என்ன சொன்னீங்கன்னா, நீங்கள் சுபி வந்து வெளியே ஏதோ பி பாக்ஸ் பண்ணிட்டு இருந்தால் நீங்கள், அதாவது சாந்திரா அண்டு பிரஜின் ரெண்டு பேரும் டீலாக்ஸ் ரூமில் இருந்தீங்க. அந்த டைமில் இந்த புள்ளப்பூச்சி அந்த மாதிரி ஏதோ ஒரு வேர்டு வந்து சுபிக்ஷாவை சொல்லியிருந்தீங்க. எங்களுக்கு அது பார்க்கறதுக்கு ரொம்ப சங்கடமாக இருந்ததுன்னு. எனக்கும் அந்த ஒரு சீன் வந்து ஞாபகம் இருக்குது. ஆனால் எக்ஸாக்ட்லி என்ன சொன்னாங்க ஞாபகம் இல்லை மக்களே. ஆக்சுவலி சுபிக்ஷாவுக்கு ஆப்போசிட்டாக தான் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க. சாந்திரா வந்து பிரஜின் இருந்த டைமில் ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருந்தாங்கல்ல. ஸோ இப்போ தான் நான் அடங்கி போகிறாங்க. ஸோ பயந்துட்டு ஒரு மாதிரி இமோஷ்னலாக இருக்காங்க. அப்போல்லாம் வந்து செம்ம தெனாவட்டில் இருக்கும். ஸோ அப்போ வந்து சுபிக்ஷா வந்து வச்சுருக்காங்களே, எலிமினேட் பண்ணலையே, அந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு வேர்டு வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்து ஸ்டார்டிங்கில் வந்து சு சாந்திராவுக்கும் பிரஜினுக்கும் வந்து சுபிக்ஷாவை பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கப்புறமேட்டு போக போக தான் வந்து சரி வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் வந்து மிங்கிள் ஆக ஆரம்பித்தாங்க. ஸோ அது வந்து கரெக்டாக சுபியோட தம்பி வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ சாந்திரா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை எனக்கு அது ஞாபகமே இல்லை, மேபி ஏதாவது ஃப்ளோவில் சொல்லியிருப்பேன், ஞாபகம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சுபிக்ஷா கிட்ட சொல்கிறாங்க, நீ வந்து பாருவும் சாந்திராவும் நம்பாத செப்பரேட்டாக இருக்கும்போது, ஓகே. ஸோ அவங்க வந்து அவங்களுடைய கேம் விளையாடுறாங்க, நீ வந்து விக்ரம் கிட்ட ஏன் வந்து ஓவர் டிபெண்ட்டாக இருக்க? ஸோ கமருதீனை ஒரே மாதிரி பாரு, வினோத விக்ரம் மாதிரி பாரு, எல்லார்கிட்டையும் வந்து அந்த பாண்டனை க்ரியேட் பண்ணு. நீ சிங்கப்பன்னு சொல்லி சொல்லி நீ பண்ணுறது எதுவுமே வந்து உஷாராக தெரியல. பார்வுக்கு தான் வந்து எல்லோரும் கை கொடுக்க சொன்னாங்க. இப்போ சுபியோட அப்பா சொல்கிறாங்க சபையில், பார்வை பார்த்தீங்கன்னா எங்கள் சார்பாக கை கொடுங்கன்னு சொல்லிட்டு, ஊரில் எங்கே போனாலும் உங்களோட பேச்சு தான், அந்த பிள்ளை நல்லா விளையாடுதுன்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்க சொன்னாங்களா. இது கேட்ட உடனே பார்வுக்கு வந்து செம்ம ஹாப்பி. அது மட்டும் இல்லை, பார்வோட மைனஸ் சொல்லும்போதும் அவகிட்ட பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷா சொல்கிறாங்க. ஸோ இதில் எது வந்து இது ஒரிஜினல் ஃபேமிலியிலே கன்ஃபியூஸாக இருக்குப்பா. எனிவே சாந்திரா பிரஜின் சொன்ன ஒரு விஷயம் வந்து போட்டு உடைச்சாங்க. அதுக்கப்புறம் பார்வுக்கு வந்து வெளியே நல்ல பேர், வாயாடின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு சுபியோட தம்பி.